Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
யோனாவின் குமாரனாகிய சீமோனேன்னு சொல்றாரு. அப்புறம் சொல்றாரு, மேலும் நான் உனக்கு சொல்லுகிறேன், நீ பேதுருவாய் இருக்கிறாய். இயேசு பேதுருவை பார்த்து நீ பேதுருவாய் இருக்கிறார்னு உடனே அவன் என்னவாய் இருக்கிறான் என்பதை இயேசு கண்டு அதை பேசுகிறார் பாருங்க. என்ன சொல்றாரு? நீ ஒரு உறுதியானவனாய் இருக்கிறாய், உனக்குள்ள ஒரு வெளிப்பாடு வந்துவிட்டு, நீ முன்ன மாதிரி கிடையாது. இப்போ கிறிஸ்து யாருங்கிற ஒரு வெளிப்பாட்டுக்குள்ள நீ நுழைந்து விட்டாய். வெளிப்பாடு உனக்குள்ள நுழைந்து விட்டது, அது உன்னை வித்தியாசமானவனாக மாற்றி விட்டது. இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன். உன்னை எது இந்த கல்லை போல ஆக்கினதோ, உறுதியாக்கிறதோ, அந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன். அப்புறம் தான் சொல்றாரு, பாதாளத்தின் வாசல் இதை மேற்கொள்ளாது. அப்போ கவனிங்க, இப்படி தான் அது வேலை செய்யுது. வெளிப்பாடு வந்து கல்லை போல் ஆக்குறது மனுஷனை. இப்படி நிறைய பேர் இப்படி இந்த வெளிப்பாட்டை பெற்று ஜீவனுள்ள கற்களாய் மாறுகிறார்கள். மாறி அப்படிதான் சபை கட்டப்படுகிறது. இந்த சபைக்கு நேராக பாதாளத்தின் வாசல் இதை மேற்கொள்ள முடியாது. திருப்புங்கள் எபேசியர் 1ஆம் அதிகாரத்துக்கு போவோம். 16ஆம் வசனம், இடைவிடாமல் உங்களுக்காக ஸ்தோத்திரம் பண்ணி என் ஜெபங்களில் உங்களை நினைத்து நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவனும் மகிமையின் பிதாவுமானவர் தம்மை நீங்கள் அறிந்து கொள்வதற்கான ஞானத்தையும் தெளிவையும் அளிக்கிற ஆவியை உங்களுக்கு தந்தருள வேண்டும். தம்மை நீங்கள் அறிந்து கொள்ளும்படியாக, தம்மை நீங்கள் அறிந்து கொள்ளும்படியாக. 17ஆம் வசனத்தில் சொல்லப்பட்ட தம்மை நீங்கள் அறிந்து கொள்ளும்படியாகன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த வெளிப்பாட்டின் அறிவு என்று சொன்னால் என்ன? இதுதான் பேதுருக்கு நடந்தது மத்தேயு 16ஆம் அதிகாரத்தில். இது என்ன அறிவு? இது exact knowledge, full knowledge or reveal knowledge. இது பூரணமான அறிவு, இது துல்லியமான அறிவு, இது வெளிப்படுத்தப்பட்ட அறிவு என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. அந்த வார்த்தையை பார்த்தீங்கன்னா அதை தான் சொல்லுது. இது வந்து கற்றுக்கொண்ட அறிவில்லை, உலக படிப்பின் மூலமாக வந்த அறிவில்லை, உலக அறிவின்படி வந்த அறிவில்லை, உலக பிரகாரமாக அறிந்து கொண்ட அறிவு அல்ல. இது வந்து தேவனுடைய ஆவியானவர் மூலமாக அருளப்பட்ட ஒரு அறிவு. இது உள்ளே வந்துருச்சுன்னா என்ன ஆகிறது தெரியும். சில சத்தியங்களை நிச்சயமாக உங்களுக்கு தெரியும். பவுல் பாருங்க, இயேசு வெறுத்தார், இயேசு பிரசங்கத்தை உள்ள வெறுத்தார், போய் பிடிச்சி அவங்களெல்லாம் சிறையில் தள்ள, கொல்ல, இப்படிப்பட்ட ஒரு வேலையை தான் செய்து வந்தார். அவருக்கு நிச்சயமாக தெரிஞ்சு இவர் வந்து பொய், இயேசு கிடையாது ஆண்டவர் அப்படின்னு சொல்லி ஊரெல்லாம் சுற்றி இயேசுவை பிரசங்கிக்கிறவர்களை அழிக்கிறது, சபையை அழிக்கிற வேலையில் தான் இருந்தார் பாருங்க. ஆனால் திடீர்னு அவருக்கு ஒரு சம்பவம் நேரிடுகிறது. தமஸ்குவுக்கு போகிற வழியிலே இயேசுவை அவர் சந்திக்கிறார், இயேசுவை காண்கிறார். இயேசுவை சும்மா சரீரப்பிரகாரமான கண்டதுனால அவருக்கு பெரிய மாற்றம் கிடையாது.
இயேசு யார் என்பதை காண்கிறார். இயேசு யார் என்பது அவருக்கு வெளிப்படுத்தப்படுகிறது. பேதுருக்கு எப்படி இயேசு தேவனுடைய குமாரன் ஆகிய கிறிஸ்து என்று அவருக்கு வெளிப்பாடு கிடைச்சதோ, அதுபோல பவுலுக்கு ஒரு வெளிப்பாடு கிடைக்கிறது. என்ன வெளிப்பாடு? இவர்தான் கிறிஸ்து. அவர் ஒரு யூதர் பாருங்க, கிறிஸ்துவுக்காக காத்திருக்கிறாங்க அவங்க வருவார்னு. இவர் தான் கிறிஸ்துன்னு நம்பல இவர். அதனால போய் சபையெல்லாம் அழித்து கொண்டிருந்தார். அன்றைக்கு தமஸ்கு போகிற வழியிலே அவருக்கு ஒரு வெளிப்பாடு கிடைக்கிறது, இவர் தான் கிறிஸ்துன்னு சொல்லி. கிறிஸ்துன்னு வெளிப்பாடு கிடைச்ச உடனே அடுத்த நாளே பிரசங்கம் பண்ண ஆரம்பிச்சிட்டார். பிறகு போய் அங்கே போய் 3 நாள் இருக்கிறார். அதுக்கப்புறம் போய் கடகடன் போய் எல்லா இடத்துலையும் பிரசங்கம் பண்ணார். என்ன பிரசங்கம்? இவ்வளவு நாள் போய் எந்த கிறிஸ்துவுக்கு விரோதமாய் வேலை செய்து சபையில் அழித்து கொண்டிருந்தாரோ, யார் கிறிஸ்து இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாரோ அவர் தான் கிறிஸ்துன்னு பிரசங்கம் பண்ணிட்டுருக்கிறார். ஹலோ, இருக்கீங்களா? அவர் தான் கிறிஸ்துன்னு பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறார். கொஞ்சம் கவனிக்கணும், இதுதான் வெளிப்பாட்டின் அறிவு. அப்போ பாருங்க, ஒரு ஆள் அப்படி இருந்த ஆள் நிச்சயமா இவர் கிறிஸ்து இல்லைன்னு நினைச்சு அதுக்கு விரோதமாக என்னெல்லாம் செய்யணுமோ செஞ்சு சபையே அழிக்க வேணும் என்ற முயற்சியில் இருந்த ஆள் இவர் தான் கிறிஸ்துன்றது மட்டுமல்ல, இவருக்காகவே இதை பிரசங்கம் பண்ணி இதற்காக சாவையும் சந்திக்க தயார் நிலையில் ஆயிட்டார். என்ன உயிரை போனாலும் சரி இதுதான் பிரசங்கம் பண்ணுவேன், இதுதான் உண்மை அப்படிங்கிற அளவுக்கு ஆயிட்டார். வெளிப்பாடு எல்லாம் சொல்லுங்க, வெளிப்பாடுன்னு. அப்போ அவரை போய் கிறிஸ்துன்னு உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டிங்கன்னா கடகடன் பிரசங்கம் பண்ண ஆரம்பிச்சிருவார். அப்போ வெளிப்பாட்டின் அறிவு ஒரு மனுஷனுக்கு உண்டாகுமானால் ஒரு காரியத்தை அவன் நிச்சயமாக அறிந்து கொள்கிறான். என்ன நிச்சயமாக இயேசு ஆண்டவர் என்பதை நிச்சயமாக விசுவாசிக்கிறீர்கள்? நீங்கள் இயேசு ஆண்டவர் என்று நிச்சயமாக நம்புகிறீர்களா? நான் உங்களை நம்ப வைக்க முடியாது, நான் பிரசங்கம் பண்ணுகிறேன் அவர் ஆண்டவர் என்று சொல்லி. ஆவியானவர் உங்களுக்கு அதை வெளிப்படுத்த வேணும். நான் நம்புகிறேன் நிச்சயமாக, நான் அதை பிரசங்கிக்கிறேன். ஆவியானவர் அதை உங்களுக்கு வெளிப்படுத்த வேணும். ஆவியானவர் உள்ள செய்கிறார் பாருங்க. செய்யும் போது ஒரு மனுஷனுக்கு அது விளங்கிடும். கிறிஸ்து யார் என்கிறதை குறித்து, இரட்சகர் என்பது குறித்த வெளிப்பாடும் அல்ல மட்டுமல்ல, எல்லாவற்றை குறித்த வெளிப்பாட்டையும் நீங்கள் பெற்றுக்கொண்டீர்கள் சொன்னார். அவர் சுகமாக்குகிறவர் என்பதை குறித்த வெளிப்பாடு, அதை நீங்கள் பெற்றுக்கொண்டீர்கள் சொன்னால் எல்லா வியாதியின் சக்திகள் உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற சகல சரீரத்துக்கு விரோதமாய் எழும்புகிற சகல சக்திகளுக்கு எதிராக நிற்பீர்கள். அதை ஏற்றுக்கொள்ள மாட்டீர்கள். அதற்கு எதிராக நிற்கக்கூடிய சக்தி உங்களுக்குள்ளிருந்து உண்டாகும். அதற்கு எதிர்க்காக நிற்கிறது மட்டுமில்லை, அதுக்கு எதிராக நின்று ஜெயிப்பீர்கள். அதே போல தான் செழிப்பு. செழிப்பு குறித்த வெளிப்பாடு நிறைய பேர். நான் பிரசங்கம் பண்ணி பிரயோஜனம் இல்லை, சும்மா பிரசங்கம் பண்ணுறது எதுக்கு? இப்படிப்பட்ட ஒரு வெளிப்பாட்டின் அறிவு உண்டாக வேண்டும் என்று சொல்லிட்டு தான் பிரசங்கம் பண்ணுறேன். நான் பிரசங்கம் பண்ணுறதுனால அது உண்டாகிடாது பாருங்க. பிரசங்கம் பண்ணுறது அவசியம். தேவ ஆவியானவர் அதை உங்களுக்கு தர வேண்டும். இதை கேட்கும்போது தேவ ஆவியானவர் அதை கொண்டு உங்களிடத்தில் வேலை செய்கிறார். ரெண்டு வேலை செய்யணும் ஒன்றா பாருங்கள். நான் வெறும் பிரசங்கம் பண்ணால் போதாது, வெறும் அறிவுபூர்வமாக சில காரியங்களை சொன்னால் போதாது. தேவ ஆவியானவர் அதை வெளிப்படுத்த வேண்டும். செழிப்பை குறித்த ஒரு வெளிப்பாடு, நான் எப்படி இருக்க வேண்டும், பொருளாதாரத்தில் நான் எப்படி இருக்க வேண்டும் என்பது குறித்த ஒரு வெளிப்பாடு ஒரு மனுஷனுக்கு உண்டாயிடுச்சுன்னா அதற்கு அப்புறம் அவன் தரித்திரனாக இருக்க முடியாது. தரித்திரத்தில் இருக்க மாட்டான். அவன் ஒருவேளை இன்னைக்கு தரித்திரத்தில் இருப்பான், என்றைக்குமே தரித்திரத்தில் இருக்க மாட்டான். அதை உதறி தள்ளுவான்.
கடன் வாங்காது இருப்பாய், கடன் கொடுக்கிறவனாக இருப்பாய், அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுக்கிறவனாக இருப்பான்ற வெளிப்பாடு உள்ளே வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் எப்படிப்பட்டவனா மாறுவான்? அவன் பயணமே வேற திசையில் இருக்கும். எந்த திசையில்? கடன்லேருந்து வெளியே வந்து கடன் கொடுக்கிறவனாய் மாறுகிற திசையில் போயிடும். இருக்கீங்களா? ரெண்டு விதமான கும்பல் இருக்குது உலகத்தில். ஒன்று கடன் வாங்குகிற கும்பல், இன்னொன்று கடன் கொடு. கர்த்தர் சொல்லிட்டார், நீ கடன் கொடுக்குற சைடில் இருன்ட்டார். ஹலோ, கடன் வாங்குற ஆளுங்க பாருங்கள், வட்டி மேலே வட்டி கட்டிக்கொண்டே இருக்கிறார்கள். நீங்கள் கடன் வாங்கி ஒரு 5 வருஷம் கட்டிட்டு வந்திருப்பீங்க, அவங்க ஃபோன் பண்ணுவாங்க, 5 வருஷம் கட்டி இவ்வளோ குறைஞ்சிருக்குதுங்க, இது திருப்பியும் நீங்கள் டாப் அப் பண்ணிங்க, திருப்பியும் இதை இன்னும் கொஞ்சம் இது குறைஞ்சிட்டதுனால இந்த மிச்சம் மீதி இருக்கிறது திருப்பியும் கொஞ்சம் எடுத்துருங்க அப்படின்னுவான். திருப்பி எடுத்துக்கினா முதல்ல திருப்பி வட்டி போட்டுட்டு இருப்பான். வட்டியெல்லாம் முதல்ல வரும், அசல் பிறகு தான் வரும். முதல்ல வெறும் வட்டியாக கட்டி நீங்கள் 5 வருஷம் பே பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா வெறும் வட்டி தான் கட்டியிருப்பீங்க, ஆனால் அசலை தொடவே இல்லை. அதனால தான் திருப்பியும் வட்டி வாங்கின்றான். ஏன்னா இப்போ அசலை கட்ட ஆரம்பிச்சிட்டிங்க, 5 வருஷமாக கட்ட ஆரம்பிச்சிங்க, இன்னும் அசலெல்லாம் கட்ட ஆரம்பிப்பீங்க. அதனால என்ன சொல்கிறாங்க, திருப்பியும் வாங்கி கொள்ளுங்க முழுமையாக. வாங்கிட்டீங்கன்னா திருப்பியும் டாப் அப் பண்ணிட்டீங்கன்னா திருப்பியும் எங்கேருந்து ஆரம்பிக்கிறீங்க? திருப்பியும் அசல் கட்ட மாட்டீங்க. எங்கேருந்து ஆரம்பிக்கிறீங்க? உங்களை வாழ்நாள் முழுக்க கடன்காரனாக வச்சுருக்கோங்கிறது அவங்களுடைய குறிக்கோள். ஆனால் நமக்கு கண்ணு திறக்கப்பட வேண்டும். நம்ம எந்த சைடில் இருக்க போகிறோம்? கடன் கொடுக்குற கலெக்ஷன் சைடில் இருக்கணும். யூதர்கள்லாம் பாருங்கள், கடன் கொடுக்குற ஆள். ஹலோ, இருக்கீங்களா? சில கிறிஸ்தவங்க பாருங்கள் எப்படி இருக்கிறாங்க. கடன் வாங்கி வட்டி கட்டுறதெல்லாம் தப்பு இல்லை, கடன் கொடுக்குறது தான் தப்பாக நினைக்கிறாங்க. பைபிளில் சொல்லி இருக்குது, 2 கும்பல் உலகத்தில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். கடன் கொடுக்குற கும்பல், கடன் நீ கடன் கொடுக்குற சைடில் இருன்றார். தெரியாதுன்னு சொல்லக்கூடாது. தெரியல பிரதர் எனக்கு சொல்லியிருக்கு பைபிளில், நீ கடன் வாங்காதிருப்பாய், கண்ணு திறக்கப்படல. அதுதான் வித்தியாசம். நான் எந்த சைடு? கடன் வாங்குகிற சைடில், கடன் கொடுக்குற சைடு. கடன் கொடுக்குற சைடுனா வந்துக்கிட்டே இருக்கும், வருமானத்தின் மேல் வருமானம். கடன் கொடுக்குற சைடு என்னன்னா வருமானம் போய்கிட்டே இருக்கும், வட்டி மேலே வட்டி. எந்த சைடு நீங்கள்? கொடுக்கிறவர்களாக இருப்பீர்கள். அப்படி தான் வேதம் சொல்லுது. அப்போ பயணத்தை அந்த திசையை நோக்கி தொடர வேண்டும். திசையை மாற்றணும். நிறைய பேர் எப்போ மாறப்போகுது திசை?
நிறைய பேர் ஞாயிற்றுக்கிழமையான கோயிலுக்கு போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. போயிட்டு போயிட்டு வர வேண்டியது, போயிட்டு போயிட்டு வர வேண்டியது. திசை வாழ்க்கை திசை மாறல. ஏன்னு சொன்னால் வெளிப்பாடு உண்டாகலை. ஏதோ கதவை திறந்தோன்னே உள்ளே போய் உட்கார வேண்டியது. பக்தியாக ஒரு பாடலை பாடி, பக்தியாக ஒரு ஜெபம் பண்ணி, பக்தியாக ஒரு பிரசங்கத்தை கேட்டு, பக்தியாக ஆசீர்வாதம் வாங்கிட்டு பக்தியாக வீட்டுக்கு போயிட வேண்டியது. இன்னும் வீட்டுக்கு போய் இன்னும் கொஞ்சம் கடன் வாங்கி நல்லா சாப்பிட்டு விட்டு, இன்னும் கொஞ்சம் வட்டி ஏறி, இன்னும் கொஞ்சம் கண்ணீரோடு வந்து, இன்னும் கொஞ்சம் உட்காந்துருந்து, இன்னும் பக்தியாக பாடலை பாடி, இன்னும் பக்தி ரொம்ப அதிகமாகுது. ஏன்னா கடன் ரொம்ப அதிகமாகிடுச்சு. இப்போ வேகமாக பைபிளை வாசிக்கிறது, வேகமாக ஜெபம் பண்ணுறது, வேகமாக உபவாச ஜெபத்துக்கு போகிறது, வேகம். ஏன்னா கடன் ரொம்ப அதிகமாக ஆக பக்தி ரொம்ப அதிகமாகிறது. வெளிப்பாடு வர்ற வரைக்கும் மாறப்போகிறது இல்லை. என்ன வெளிப்பாடு வரணும்? என் வாழ்க்கை இது கிடையாது, என் வாழ்க்கை அது. கர்த்தர் அப்படி சொல்லி இருக்கிறார், நான் அப்படித்தான் இருப்பேன். செழிப்பு என்னுடையது. ஒருத்தர் சொல்றாரு, ஐயா செழிப்பெல்லாம் சொல்லிட்டீங்களா, ஜனங்க வந்து பேராசை பிடிச்சவங்களாம் மாறிடுவாங்கயா. நான் என்ன, வெளிப்பாட்டின் அறிவு மூலமாக செழிப்பை பற்றி சத்தியத்தை புரிந்து விட. வெளிப்பாடு வந்ததுன்னா பேராசை போயிடும். ஆனால் செழிப்பாக இருப்பேன்ற உறுதி உண்டாகும், பேராசை இருக்காது. இல்லையா செழிப்பெல்லாம் பற்றிப்பட்ட பேராசை வந்துடும். அப்போ வந்து இது வெளிப்பாடு இல்லை, இது ஏதோ உலக பிரகாரமாக எப்படி பணக்காரன் ஆனது, 10 போட்டால் 100 எப்படி எடுக்கிறதுன்னு அதை கற்றுக்கிட்டு இருக்கிறீங்களே ஒழிய அதில் பேராசைலாம் இருக்கும். இதில் வந்து வெளிப்பாட்டின் அறிவை பெற்றா, தேவனுடைய வார்த்தையின் வெளிப்பாடு, வெளிப்பாடுனா செழிப்பை குறித்த வெளிப்பாடை பெற்றால் அதில் பேராசை இருக்காது. என்ன இருக்கும்? செழிப்பை குறித்த சரியான எண்ணங்கள் இருக்கும், சரியான ஆசைகள் இருக்கும், சரியான நோக்கங்கள் இருக்கும், சரியான திசையில் செல்லுவீர்கள். இருக்கீங்களா? அப்போ வெளிப்பாடு ஒரு மனுஷனை விடுதலை. அதான் சொல்றாரு, சத்தியத்தை அறிவீர்கள். எல்லாம் சொல்லுங்க, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். பைபிளில் வச்சிருந்தீங்கன்னா விடுதலையாவின்னு சொல்ல, தலானிகளில் வச்சு படுத்தீங்கன்னா காற்று கருப்பெல்லாம் போகிறதுக்காக சிலர் தலானி கடியில் வச்சிருக்காங்க பாருங்க. பைபிள் இல்லாமல் படுக்கிறது இல்லையா, பக்கத்துலேயே தலைவாணி கடியிலேயே வச்சிருப்பேன். ஏன்னா பேய் பார்த்து போயிடும்னு. பேய் பார்த்துக்கிட்டே இருக்குது, வசனம் விளங்குதா என்னன்னு. வசனம் விளங்குனா பேயே டிசைட் பண்ணி, எப்பா வேணாம், அவன் நமக்கு பேய் மாதிரி ஆயிடுவான், வேண்டாம், நம்மளை அடித்து விரட்டுறாள், வேற ஆளை பார்ப்போம், போயிடுவான். பைபிள் இருக்க வீட்டை பார்த்து பிசாசு பயப்படுறது இல்லை. பைபிள் உள்ளே போயிடுச்சுன்னா பயப்படுறான் பிசாசு. உள்ளே விளங்கிடுச்சுன்னா பயப்படுறான். வெளிப்பாடு உண்டாயிடுச்சுன்னா பாதாளத்தின் வாசல் எதை மேற்கொள்ளாது? வெளிப்பாட்டின் அறிவுள்ளவர்களை மேற்கொள்ள முடியாது. இருக்கீங்களா? அப்போ வெளிப்பாட்டின் அறிவு எத்தனை பேர் சொல்றீங்க வெளிப்பாட்டின் அறிவை நீங்கள் பெற்றுக்கொள்ள போறீங்கன்னு? அதுதான் வாழ்க்கையின் குறிக்கோளாக இருக்க வேண்டும்.